இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் அரசியலுக்கு வராங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். உங்க எல்லாத்துக்குமே தெரியும், தமிழ் சினிமாவில் மிக முக்கிய நடிகராக வந்து தளபதி விஜய் வந்து இருக்காங்க. இவரோட அரசியல் வருகை எப்போ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட ரசிகர்கள் கூட்டம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி விஜய் ரசிகர்கள் மன்றமாக இருந்ததை விஜய் மக்கள் இயக்கமாக மாற்றி மக்களுக்கு வந்து பல்வேறு நலத்திட்டங்களை வந்து ரசிகர்கள் மூலமாக செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில் அம்பேத்கரோட 132வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரோட உருவ சிலைக்கு வந்து விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை வந்து செஞ்சிருக்காங்க. உங்க எல்லாத்துக்குமே தெரியும், 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற எலெக்ஷன் வரப்போகுது, அடுத்த வருஷம் நாடாளுமன்ற எலெக்ஷன் வருது. ஸோ அதனால தளபதி விஜயோட அரசியல் வருகை வந்து ரொம்பவே தெளிவாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார்கிட்ட வந்து தளபதி விஜய் அரசியல் வருகையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வரட்டும், யார் வேணால் வரட்டும், நம்ம வந்து யாரையும் வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு ஜனநாயக நாடு. நானும் வரேன் வரேன்னு வந்து சொல்லிட்டு இருக்கக்கூடாது, வந்து பார்த்தா தானே தெரியும் கஷ்ட நஷ்டம் எவ்வளோ அப்படின்னு அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.